ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் நூறு. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் Madukoor Ramalingam அவர்கள். வணக்கம்
வணக்கம். அரண்செய் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
சார். திருப்பதினாலே laddu தான், laddu க்கு தான் ரொம்ப ஃபேமஸ். எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது, பக்தர்கள், ஆஹ் சாமி நம்பிக்கை உடையவர்கள், சாமி நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஐட்டம் வந்து tirupati laddu. அந்த லட்டை ஒட்டி ஒரு விவகாரம் வந்து சர்ச்சையாகி இருக்கு. குறிப்பாக ஆஹ் முதல்வர் ChandrababuNaidu அவர்கள் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் மீது சுமத்தியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஆஹ் திருப்பதி லட்டுல வந்து இறைச்சியினுடைய கொழுப்பை வந்து சேர்த்திருக்காங்க. குறிப்பாக மாட்டிறைச்சி, ஃபிஷ் ஆயில், இப்படி பல்வேறு கொழுப்புகளை வந்து திருப்பதி லட்டினுடைய அந்த ப்ரிப்பரேஷன்ல சேர்த்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த laddu தான் இந்த அர்ச்சனை செய்யறது, மற்ற எல்லா விவகாரத்திற்கும் அந்த laddu தான் பயன்பட பயன்பாட்டுக்கு இருந்திருக்கு. பக்தர்கள் வாங்கி சாப்பிட்டது எல்லாமே அந்த laddu தான். Tirupati தேவஸ்தானம் போர்டுல இருந்தவங்க, அப்போதைய முதல்வர் JaganMohanReddy, இப்படி பலர் மீது பல முக்கியமான அலிகேஷனை முன் வச்சிருக்காரு. குறிப்பாக பக்தர்கள், இந்து மதத்தின் மீது அதிதீவிரமான நம்பிக்கை உடையவர்கள் எல்லாரும் மிக கடுமையான தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. ரொம்ப வந்து ஒரு அபச்சாரம் ஏற்பட்டுருச்சு, ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. ஏற்கனவே எங்களோட வீட்டுல இந்த மாதிரி laddu நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, அப்போ நாங்க வந்து கண்டுக்காம விட்டுட்டோம், அதனுடைய டேஸ்ட் மாறிடுச்சுன்னு சொன்னாங்க, இப்பதான் எல்லாம் வெளிச்சத்துக்கு வருதுன்னு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்திய அளவுல முக்கியமான ஒரு பிரச்சனையாக இது பார்க்கப்படுது. Tirupati, tirupati laddu, அங்க இருக்கக்கூடிய எல்லா இந்தியாவினுடைய முக்கியமான பிரபலங்கள் எல்லாருமே விசிட் பண்ணக்கூடிய ஒரு கோயில், அதை சுற்றி எழும்பி இருக்கக்கூடிய சர்ச்சை, இதை எப்படி சார் பார்க்கலாம், எப்படி புரிஞ்சுக்கலாம் இந்த விவகாரத்தை?
இந்த புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக மரக்கறி உணவு சாப்பிட்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்மை போல வீடுகள்ல இந்த இறைச்சி உணவு சாப்பிடுகிறவர்கள் கூட இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நாங்க வந்து அசைவம் சாப்பிட மாட்டோம். இந்த அசைவம் என்கிற சொற்றொடரே சரியானது தானா என்பது ஒரு கேள்வி இருக்கு. சைவத்துக்கு எதிர்மறை அசைவமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதனால நம்ம இறைச்சி உணவு அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் கோழி, ஆடு, மீன், அப்புறம் அது போல மாட்டிறைச்சி, இதை சாப்பிட்றவங்க கூட சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம். அதுக்கு பல பேர் வந்து சயின்டிபிக்கா கூட உருட்டுறாங்க. பதினோரு மாசம் சாப்பிட்றோம், இந்த ஒரு மாசம் லீவ் விட்டா உடம்பு சரியாயிக்கும். முதல்ல வந்து இந்த மரக்கறி உணவு புனிதமானது, நம்மளை போல அசைவ உணவு சாப்பிடுறது, இறைச்சி உணவு சாப்பிடுவது புனிதமற்றது என்பதே ஒரு உருட்டு தான். இருந்தாலும் சரி, புரட்டாசி மாதத்துல பல பேர் வந்து அதனால இந்த வியாபாரம் எல்லாம் நல்லா வீட்டுல செய்ய மாட்டாங்க. ஆனா Tirupati ஏழுமலையான், Tirupati சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி ஒரு திருப்பம் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா உருட்டுற லட்டுலயே ஒரு பெரிய உருட்டு நடந்திருக்கு அப்படின்னு இது ஒரு அரசியல் சர்ச்சையாக, ஆன்மீக சர்ச்சை என்பதை தாண்டி ஒரு அரசியல் சர்ச்சையாக ஆந்திர அரசியலிலே ஒரு தீப்பிடிக்கிற பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே இருந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரசினுடைய முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில அதை ஒரு மத பிரச்சனையா மாற்றக்கூடியவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர், அதனால அவருடைய அப்படிங்கிறதையும் ஒரு இடையில ஓடுது. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் இன்னைக்கு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. சந்திரபாபு நாயுடு எங்க மீது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார், இது வந்து உண்மை கிடையாது அப்படின்னு அந்த ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் சார்பில் ஆந்திர உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டது. இதுல கொஞ்ச நாளைக்கு முன்னால் விளம்பரம் வந்தது, அது சர்ச்சையாச்சு. என்னன்னா, Tirupati அந்த மடப்பள்ளியில laddu பிடிக்கிறதற்கு வைஷ்ணவ பிராமணர்கள் தேவை ஆஹ் அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்தது. ஏங்க laddu பிடிக்கிறதுக்கு எதுக்குங்க பிராமணரா இருக்கணும்? நம்ம வந்து கருவறை உட்பட எல்லா இடங்கள்லையும் எல்லாருக்கும் இடம் வேணும் அப்படின்னு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க சிலமையில laddu உருட்டுறதுக்கு கூட அது வைஷ்ணவ பிராமணர், அது சைவ பிராமணரா இருந்தா கூட ஒத்துக்க மாட்டாங்களாம். ராமம் போடுற வைஷ்ணவ பிராமணரா இருந்தாதான் laddu பிடிக்க முடியும், அப்பதான் laddu உருண்டையா வரும், இல்லைன்னா சதுரமா மைசூர் பாக்கு மாதிரி சதுரமா போயிடும், பெரிய அபச்சாரமா போயிடும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பல பேர் நீங்க சொல்றது போய் Tirupati க்கு போறோமோ போகலையோ, பெருமாள் கும்பிடுறோமோ இல்லையோ, ஆனா போயிட்டு Tirupati க்கு போனா ரெண்டு விஷயம், ஒண்ணு மொட்டை, இன்னொன்னு laddu. Tirupati க்கு போனா என்னையா மொட்டை அடிச்சியா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா Tirupati யையே மொட்டை அடிச்ச ஒரு பிரச்சனை வருது. Tirupati லட்டுலயே ஒரு திருநெல்வேலிக்கு அல்வா மாதிரி Tirupati க்கே லட்டா அப்படின்னு நீங்க ஒரு படத்துல கூட விவேக் காமெடியில மயில்சாமி அவர்கிட்ட ஏமாத்திட்டு Tirupati க்கு போறேன்னு சொல்லி ஜாங்கிரி கொடுப்பாரு. என்னன்னு கேட்டா அப்ப முதலமைச்சர் இருந்தவர் சந்திரபாபு நாயுடு தான். அப்ப என்ன அந்த காமெடியில வரும் அப்படின்னா, இது வந்து ஏதோ laddu பிடிக்கிறதுக்கு நிதி பற்றாக்குறையா இருக்கான், அதனால ஜாங்கிரி போடுங்க அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டாரு அப்படின்னு மயில்சாமி ஒரு உல்டா பண்ணுவார். ஒருவேளை ஜாங்கிரி வந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதோ? ஏன்னா ஜாங்கிரி காமெடி இந்த படத்துல வேற, சந்தானம் படத்துல வேற ஜாங்கிரி அப்படி இருப்பாரு. இப்ப எந்த பலகாரத்தை தான் சாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்றது, சக்கரை பொங்கலோட நிறுத்திடுறதா? சக்கரை பொங்கலை கூட நம்ம சக்கரை பொங்கலா அக்கார வரிசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சாமி எதை நம்பி சாப்பிடும்? அது இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்க, tirupati ஏழுமலையானுக்கும் லட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அது பிரசாதமாக கொள்ள முடியாது, அது ஒரு இனிப்பு தான் அப்படின்னு வேற சொல்றாங்க. இப்ப வைஷ்ணவ பிராமணர்களை தானே சேர்ந்து ஊட்டியிருக்காங்க, அவங்க தானே வேலைக்கு எடுத்திருக்காங்க. அந்த மடப்பள்ளி உள்ள வேற யாரையும் விடாம விட்டுருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாதா என்னையா தெய்வத்தின் பெயரால கொடுக்கப்படுகிற பிரசாதத்துல இப்படி கொண்டாந்து மாட்டு கொழுப்பெல்லாம்? இப்ப நான் வந்து இதை நம்புறவங்க, இப்ப நம்ம நம்பாதவங்களுக்கு பிரச்சனை இருக்காங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்பி இது வந்து ஒரு அசைவம் கிடையாது சைவம்னு நம்பி எத்தனை பேர் laddu சாப்பிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு tirupati தேவஸ்தானம் என்பது ஒரு தனி நிர்வாகம், ஆந்திர மாநில அரசு என்பது தனி நிர்வாகம். இப்ப தமிழ்நாட்டுல கூட சில பேர் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, கோயில்களை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க எதுக்கு அரசாங்கத்துக்கு கோயில்ல என்ன வேலை அப்படின்னு கூட கொஞ்ச நாளைக்கு முன்னால பழனி பஞ்சாமிர்தம் ஒரு சர்ச்சைக்காச்சு. அது என்னன்னா, தேவஸ்தானமே நிறைய ஸ்டால் போட்டு பஞ்சாமிர்தம் பண்ணதுல கெட்டு போன பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லி அப்ப கூட நீதிமன்றம் கேட்டுச்சு, பஞ்சாமிர்தம் நீ ஏன் போடுற அப்படின்னு எல்லாம் கூட கேள்வி வந்தது. இப்ப இது ஒரு புறம் இருக்க, tirupati லட்டுல வந்து இந்த மாமிச கொழுப்பு, மீன் எண்ணெய், அப்புறம் இன்னும் பல வகையான பொருட்கள் சொல்றாங்க. அப்பதான் அது வந்து அந்த இன்கிரீடியன்ஸ் உள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு. இதை வந்து ஒரு ஆன்மீகவாதிகள் தானே அதிகமா பிரச்சனை கிளப்பணும். tirupati தேவஸ்தான நிர்வாகத்துக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த மணல் ரெட்டி கூட அந்த tirupati தேவஸ்தானத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவரா இருந்தார். இங்கே வந்து தமிழ்நாட்டுல கடுமையான சர்ச்சைக்குள்ளான பொழுது கூட அவர் tirupati தேவஸ்தானத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவராக இருந்தார். tirupati தேவஸ்தான நிர்வாகம் என்பது தனி, அதுல அரசினுடைய கட்டுப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு. இப்ப நம்ம தமிழகத்துல இந்து அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியேறணும்னு சொல்ற அதே நேரத்துல தான் இன்னொரு செய்தி இன்னைக்கு பிரபலமா இருக்கு. அதாவது சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அநேகமா தனியார் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே கோயிலாக தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பது சிதம்பரம் நடராஜர் கோயில். சபாநாயகம் தான் தீட்சிதர்களுடைய பொது தீட்சிதர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அதற்கு சொந்தமான இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை இவங்க ஏப்பம் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. நான் சொல்லல, இந்து அறநிலையத்துறை நீதிமன்றத்துல சொல்லியிருக்கு. ஒரு ரெண்டாயிரம் ஏக்கரு சிதம்பரம் நடராஜர் கோயில், அருள்மிகு நடராஜர் கோயிலுக்கு சொந்தமான அந்த நிலம், இதை ஒரு யாரும் உருட்டிருக்காங்க. அந்த laddu உருட்டின மாதிரி இங்க நிலத்தையே உருட்டிட்டாங்க. அந்த சிதம்பரம் கோயில் கணக்கு வழக்கு கேட்டாலே பெரிய சண்டைக்கு வருவாங்க. உங்க உண்டியல்ல போடாதீங்க, இதுல காணிக்கை தட்டுல போடுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்டு. இதை நம்ம சொன்னா பரவாயில்ல, ஒன்றிய நிதியமைச்சரை தூத்துக்குடி வெள்ளத்தை சுத்தி பார்க்க வந்தவங்க எதுல தலையிட்டாங்கன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து நீங்க உண்டியல்ல போடாதீங்க, அந்த அர்ச்சகருடைய தட்டுல காணிக்கை தட்டுல போட்டுருங்கலாம் வந்தது. இப்ப எதுக்காக இவங்க தமிழ்நாட்டுல வந்து அறநிலையத்துறையிட்ட இருந்து கோயிலை கேட்கறாங்க ஒரு பக்கம் இருக்க, நீங்க சொன்னது போல tirupati என்பது ரொம்ப பிரபலமான ஒரு கோயில்.
இன்னும் சொல்ல போனா அரசியல் திருப்பங்களை கூட ஏற்படுத்திய கோயில் tirupati கோயில். ஏன்னா திமுகவுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார். அவர் ஒரு முறை tirupati க்கு போயிட்டு வந்த பிறகுதான் திமுகவுக்குள்ள பெரிய சர்ச்சை வந்தது. tirupati கணேசா திரும்பிப்பா அப்படின்னு சொல்லி அதை ஒட்டியே அவர் திமுகவுல இருந்து விலகி காங்கிரசுக்கு போனதெல்லாம் தமிழக அரசியல்ல நடந்த உண்மை. சில பேர் வந்து ரொம்ப இதுல வைஷ்ணவர்லயே வீர வைஷ்ணவர்லாம் கூட இருக்காங்க. அதாவது நாங்க சிவன் கோயில் பக்கம் எட்டிய வீர சைவர், வீர வைஷ்ணவர், அந்த மாதிரி எவ்வளவு பேர் அந்த tirupati கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பதில் சொல்ல போறாங்க? இது என்ன ஒரு மாநில அரசியல் சர்ச்சையா? அதை தாண்டி ஒரு பிரசாதமாக ஒரு புனிதமானவன்னு நம்பப்படுகிற ஒரு கோயில்ல கொடுக்கப்படுகிற இந்த லட்டுல இவ்வளவு பெரிய மோசடி. tirupati கோயில் குறித்து ஏற்கனவே தரமற்ற laddu அப்படின்னு சொன்ன கூட இந்த தரமானதாக இல்லை அப்படின்னு ஒரு சர்ச்சை ஒண்ணு. இப்ப பாத்தீங்கன்னா அதுல வந்து மாமிச கொழுப்பு இருக்கு, மாமிச இறைச்சி சேர்க்கப்பட்டிருக்கு, அதுல நெய் கொடுத்தது கூட ஏதோ ஒரு தமிழ்நாட்டில இருந்து தான் நெய் போச்சு அப்படின்னு எல்லாம் கூட சொல்றாங்க. எங்க இருந்து நெய் போச்சுன்னு தெரியல. ஆஹ் ஏன்னா கண்ணனுக்கு பிடிச்சது வெண்ணெய் தான். ஆஹ் அது தெரிஞ்சிருந்தா அவர் அதோட நிறுத்திருக்கலாம். அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் நெய், அதுல laddu, இப்படி பிரசாதங்களா போய் இப்ப அது வந்து பிரசாதமே மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருப்பது என்பது இதை வந்து ஆந்திர அரசு முழுமையாக ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் விசாரணை என்பது நடத்தப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இத்தகைய மோசடிகள் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டும். இப்ப சில கடைகளை கூட போடுவாங்க, இங்கு செய்யப்படுவது சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டது அப்படின்னு போட்டுட்டு கீழே அல்ல அப்படின்னு சின்னதா போடுவாங்க. எப்படி நம்ம பாட்டில்கள்ல வந்து மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுங்கிற மாதிரி நெய்யினால் செய்யப்பட்டதுன்னு பெருசா போட்டுட்டு அல்ல அப்படின்னு போடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புரட்டாசி மாசம் கோயிலுக்கு போய் laddu வாங்கி சாப்பிட்டவங்க ஐயோ அப்படி ஆகி போச்சே அப்படின்னு எல்லாம் வருத்தப்படுற ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. இந்த சர்ச்சை என்பது முடிவுக்கு பட கொண்டு வரப்படணுங்கிறது தான் நான் சொல்ல விரும்புறேன்.
சார், ஒரு பாப்புலர் ஃபீலிங்ஸ்ல எந்த கவர்மெண்டா இருந்தாலும் அதில் கை வைக்க மாட்டாங்க. அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது காங்கிரஸோ ஒய்எஸ்ஆர்சிபியோ திமுகவோ, ஒரு பக்தர்கள் வந்து கோயிலுக்கு போறாங்க, அவங்க போய் சாமி கும்பிடுறாங்க அப்படின்னா அரசு அப்படின்றது யாரா இருந்தாலும் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். அதுதான் அரசினுடைய கொள்கையாக இருக்க முடியும். அதுல போய் ஒரு பக்தர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பிரசாதத்துல லட்டுல வந்து மாட்டிறைச்சியை கலக்குறாங்க, கொழுப்பை கலக்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு அதீதமான குற்றச்சாட்டா தெரியலையா? இப்ப எல்லாருடைய வாக்கும் ஒரு தேவை. அது வந்து சாமி கும்பிடுறவங்க சாமி கும்பிடாதவங்க எல்லாருடைய வாக்கும் இருந்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும். அப்படி இருக்கும்போது எந்த கட்சியும் முதல்ல அவங்க ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த தேவை அப்படின்றது எந்த இடத்துலையும் உருவாக போறது இல்லை. அப்போ இது ஒரு திட்டமிட்ட ஒரு குற்றச்சாட்டாக இருப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது ஒரு பக்கம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ குஜராத்ல இருந்து ஒரு லேப் ரிப்போர்ட்ல இருந்து இதை சொல்றாங்க அப்படின்றத சொல்றாங்க. இது வரைக்கும் tirupati அந்த தேவஸ்தானம் போர்டுல இருந்து எந்த ரிப்ளையும் வரல. ஒய்எஸ்ஆர்சிபியும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு அப்படின்றதே ஒரு ஃபேப்ரிகேட்டடான குற்றச்சாட்டு ஒய்எஸ்ஆர்சிபி மீது ChandrababuNaidu வைக்கிறாரு. ஒரு பாஜகவினுடைய வலதுசாரி ஆஹ் ஒரு கொள்கையிலிருந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதை வைத்து ஒரு பிரச்சனையை வலதுசாரிகள் கிரியேட் பண்றாங்க, உருவாக்குறாங்க. ஒண்ணு ஒய்எஸ்ஆர்சிபியை முடிக்கிறது, அல்லது இந்த கடவுள் மறுப்பு பேசக்கூடிய கட்சி அதனுடைய கொள்கை, அல்லது மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்காங்க, அவங்களை வீழ்த்துவதற்கு இந்த மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டம் முன்வைக்கப்படுது. அது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
அது இல்லை என்று நம்ம புறக்கணிக்க முடியாது. இங்க ஏன்னா ஒரு சந்திரபாபு நாயுடு ரொம்ப நாள் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறார், பாஜகவோட கூட்டணியில இருக்கிறார். நீங்க சொல்றது படி இந்த லேப் எங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னா குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு லேப்ல பண்ணோம் அப்படின்னா, குஜராத்தை பத்தி நம்ம அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல, அது அறிவியல் பூர்வமாகத்தான், இது ஆன்மீக விஷயமா இருந்தா கூட திருவுள சீட்டு போட்டு எடுக்க முடியாது. இந்த மாமிச கொழுப்பு இதை நம்ம ஆய்வகத்துக்கு தான் அனுப்பி அறிவியல் பூர்வமாகத்தான் இந்த laddu வந்து அசலா அல்லது வேற ஏதாவது கலப்படமா அப்படிங்கிறத சொல்லணும். இங்க ரெண்டாவது, சந்திரபாபு நாயுடு இதை அரசியலாக அணுக மாட்டார் என்பதற்கு எந்த சாட்சியம் இல்லை. ஏன்னா இவருடைய யாரை ஆதரிக்கிறாரோ அந்த பாஜகவை சேர்ந்த நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒடிசாவுல பிரச்சாரத்துக்கு போனப்ப என்ன சொன்னாரு? இங்க உள்ள இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த ரத்ன பண்டா அப்படின்னா பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழ்நாட்டுக்காரங்க திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை முன்வைத்தார். அப்ப அவர் யாரை குறி வச்சாருன்னா, நவீன் பட்நாயக்கினுடைய உதவியாளராக இருந்த அந்த கட்சியில இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டியன் என்பவரை நோக்கி தான் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அப்பவே பாண்டியன் சொன்னாரு, இல்லையே எங்கிட்ட ஒண்ணும் சாவி இல்லைன்னு. இப்ப பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ரத்ன பண்டா பொக்கிஷ அதுல பாத்தீங்கன்னா உள்ள ஒரு பாம்பு காவலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சந்திரமுகி படத்துல வர்ற மாதிரி அந்த ரத்ன பண்டாவுக்குள்ள ஒரு பாம்பு காவலுக்கு இருக்குன்னு பாம்பு பிடிக்கிறவங்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் முதல்ல மகுடி ஊதி அப்புறம் தான் பாத்தீங்கன்னா உள்ள பாம்பு இல்லை, உள்ள வைர வைடூரிய நகைகள் தான் இருந்திருக்கு. இது வந்து நமக்கு என்னன்னா பல சமயங்கள்ல இந்த புராண கதைகளை பூரா இணைச்சு விட்டுறாங்க. கோயில்கள் என்பதே ஒரு இடங்க ஒரு காலத்துல நம்ம தஞ்சை பெரிய கோயில் உட்பட நகைகள் வைக்கக்கூடிய இடமாக, நெற்களஞ்சியமாக, ஒரு கலை களஞ்சியமாகத்தான் கோயில்கள் இருந்து நம்ம எல்லாரும் கோயிலை மதிக்கிறோம், அந்த கோயிலுக்கு போறவர்களுடைய உணர்வுகளை மதிக்கிறோம். ஆனா சந்திரபாபு நாயுடு இந்த குற்றச்சாட்டை திடீர் என்று எழுப்பி இருப்பது என்பது tirupati கோயில் பல நூறு வருஷமா இருக்கு. அப்ப என்னன்னா இவர் ஒய் எஸ் ஆர் காங்கிரசினுடைய ஆட்சியில் மட்டும்தான் இது செய்யப்பட்டதா? ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு இருந்தபோது சுத்தமான நெய்யில தான் நீங்க உருட்டுனீங்களா? இவரு தான் அதை வேணும்னே இது பண்ணிட்டாரா? நீங்க வந்து அரசியலாக அவரை விமர்சிப்பது என்பது வேறு. ஆனா ஒரு மத ரீதியாக குறிவைத்து ஒரு கிறிஸ்தவர்கள் கூட அவர் காட்டிக்கிட்டு கிடையாது. ஜெகன்மோகன் ரெட்டி அவரும் tirupati கோயிலுக்கெல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறார். நீங்க சொன்னது போல இப்ப கேரளாவுல கம்யூனிஸ்டுகள் தான் ஆட்சியில இருக்காங்க, அவங்க கட்சியினுடைய கொள்கை வேறா இருக்கலாம். ஆனா ஐயப்பன் கோயில் விஷயத்துல வந்து அதனுடைய நிர்வாகத்துல அங்க தேவசம் போர்டு இருக்கு. ஒரு அரசியலாக என்ன பண்ணாங்கன்னா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்கள் கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்க ஐயப்பன் கோயில்லையோ குருவாயூர் கோயில்லையோ அங்க இருக்கக்கூடிய புனிதமான பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், ஆகம விதிகள் இதுக்குள்ள தலையிட விரும்ப மாட்டாங்க. நீ சொன்ன மாதிரி இது ஒரு பாப்புலர் சென்டிமெண்டோட சம்பந்தப்பட்டது. இதை வந்து ஒய் எஸ் ஆர் காங்கிரஸுக்கு எதிரான ஒரு சதியாக இப்பொழுது சந்திரபாபு நாயுடுடைய கட்சி தெலுங்கு தேசம் இதை கிளப்பி விட்டிருக்கிறதோ என்கிற ஐயப்பாடையும் அதையும் சில பேர் வந்து இங்க இருக்கக்கூடியவங்க, அதான் சொல்றேன், tirupati தேவஸ்தானத்துல வேற யாராவது எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் அதுல நிர்வாக பொறுப்புல இல்லை. முழுக்க முழுக்க பெருமாளினுடைய பக்தர்கள் இந்துக்கள் மட்டும்தான் அதுல அறங்காவலர் குழுவில் இருக்க முடியும். இப்ப கூட வக்பு வாரிய சட்ட திருத்தத்துல இஸ்லாமியர் அல்லாதவர்களும் வக்பு வாரியத்தில் இருக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனா tirupati தேவஸ்தானம் முழுக்க முழுக்க பெருமாள் பக்தர்களால் வைஷ்ணவர்களால் நடத்தப்படுவதுதான். அப்படி இருக்கும் பொழுது இதற்கான சாத்தியக்கூறு என்பது ரொம்ப குறைவு. இப்ப யார் பக்தர்களுடைய மனசை புண்படுறோம்னா, நீங்க வந்து நேற்று இன்னைக்கு இப்ப உருட்டுன லட்டுன்னா பரவாயில்ல, அவர் வந்து இப்ப எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆக போகுது. ஆறு மாசத்துக்கு முன்னால நான் சாப்பிட்ட லட்டுல ஒருவேளை மாமிச கொழுப்பு இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு பக்தரை துணுக்க வைக்கிறது இல்லையா, அது வந்து உண்மையிலேயே ரொம்ப மோசமான. அதை நம்புறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அவர் வந்து நான் வாழ்நாள் முழுவதும் பெருமாளே உன்னை நம்பி நான் முழுக்க முழுக்க அஹ் மரக்கறி உணவே சாப்பிட்டுருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்திருப்பார்ல. இப்ப அவர் நினைச்சிருப்பாரு வந்து அசைவ உணவுல லட்டுலையும் சேர்த்துட்டாங்களா அப்படின்னு ஒரு வருத்தப்பட வைக்கிறது, தங்களுடைய அரசியல் விளையாட்டில இந்த பக்தர்களோட மனசை புண்பட வைக்கிறது, அந்த கோயிலை குறித்த கேள்வியை எழுப்புவது என்பதெல்லாம் சொல்ற முழுமையான விசாரணை என்பது நடத்தப்படணும். அது இல்லைன்னா இப்ப இருக்கிற laddu தான் இப்ப ஆய்வகத்துக்கு அனுப்பி உடனே சோதனை பண்ணிடலாம். அப்ப இவர் சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு நாள் ஆகி போச்சு. ஏன்னா மத்திய அரசு வந்த பொழுதுதான் மூணு மாசத்துக்கு மேல ஆகுது. இப்ப இன்னைக்கு இருக்கிற லட்டுன்னா அதை கொண்டு போய் சோதனைக்கு உட்படுத்திடலாம். மூணு மாசத்துக்கு முன்னால அவர் தான் ஆட்சியில இருந்திருப்பாரு. அந்த காலத்து லட்டை இப்ப எப்படி ஆய்வக சோதனைக்கு உட்படுத்துறாங்க? அப்ப எடுத்து ஏதாவது ரெஃப்ரிஜிரேட்டர்ல ஏதாவது வச்சிருந்தாங்களா அவர் காலத்துல உருட்டின லட்டை? அதை இப்ப எடுத்து ஆய்வுக்கு அனுப்புனாங்களா? அது ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது எப்பொழுது? அது இப்ப இப்ப அனுப்பப்பட்ட லட்டா அல்லது மூணு மாசத்துக்கு நூறு நாளைக்கு முந்தைய லட்டா என்பதெல்லாம் மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்குவதாகவும் ஒரு பரபரப்புக்காக இந்த இப்போது இருக்கிற ஆந்திர மாநில அரசு செய்கிறதோ என்றும் நம்ம என்ற கோணத்திலும் யோசிக்க வேண்டியது.
இது இல்லாம சமூக வலைதளங்கள்ல வலதுசாரி ஆதரவாளர்கள் வந்து பல ஆக்ரோஷமான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. குறிப்பா இது வந்து வட இந்தியாவில மட்டும் நடந்திருந்தது அப்படின்னா நடக்கிறதே வேற, நான் வந்து ஒரு கை பார்த்திருப்போம். இது வந்து சவுத் இந்தியாவில நடக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல, எல்லாம் அப்படியே ரொம்ப அமைதியான கடவுள் பக்தி இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் அங்க இருக்காங்க, அவங்க வந்து இதை எளிதில் கடந்து போறாங்க. இதே வடநாடா இருந்தா நாங்க ஒரு கை பார்த்திருப்போன்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த கருத்தை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒரு அநீதி நடந்திருக்கு, தட்டி கேட்கல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, அல்லது கலவரத்தை தூண்டுறாங்களா? என்ன மாதிரியான ஒரு ப்ரோஆக்டிவ் ஸ்டேட்மெண்ட் இது? நிறைய பேர் இதை தொடர்ச்சியாக சொல்றதை பார்க்க முடியுது. தென்னிந்தியா அப்படின்றதுனால இந்த பிரச்சனை வந்து அமைதியாக கடந்து போகப்படுது, எளிதில் கடந்து போகப்படுது. அதுவும் இஷ்யூ ரைஸ் ஆகி ஒரு நாள் தான் ஆயிருக்கு. எல்லாரும் தங்களுடைய கண்டனங்களையோ கேள்வி எல்லாத்தையும் இப்பதான் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இதற்குள்ளாகவே இந்த பிரச்சனையில ஒரு சரியான பதிலடியை இந்துக்கள் கொடுக்க மாட்டாங்க, தென்னிந்தியாவில் வாழும் இந்துக்கள் கொடுக்க மாட்டாங்கன்னு சமூக வலைதளங்களை பல எழுதுறதை பார்க்க முடியுது. அது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
இல்ல, இதே வட இந்தியாவில தானே அயோத்தியில மிக விளம்பரம் செய்யப்பட்ட அந்த கோயில் கூரை ஒழுகுதுன்னு ஒரு பிரச்சனை முன்னுக்கு வந்தது இல்ல. அந்த டெண்டர் விட்டதுல அந்த அயோத்தி இடத்த வாங்கினதுலேயே முறைகேடுன்னு வந்தது, வட இந்தியாவில தான் வந்தது. அப்புறம் கோயில் கட்டி முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா அந்த கோயில் கூரை ஒழுகுகிறது, பாலராமருக்கு மேலேயே ஒழுகுதுன்னு நம்ம தென்னிந்தியாவில இல்லை, வட இந்தியாவில தானே வந்தது. அப்ப இந்த நீங்க சொல்ற அந்த பொங்குகிறவர்கள் என்ன, அதாவது ஆஃப் மோட்ல சைலண்ட் மோட்ல இருந்தாங்களா? எப்படியா நீங்க எங்க பாலராமருக்கு கட்டின கோயில்ல அதுலேயே பல ஆகம விதி மீறப்பட்டதாக சொன்னாங்க. பிரதமர் மோடி இதை செய்யக்கூடாது, இது ஆகம செஞ்சவங்க தான் செய்யணும்னு எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல வந்து தப்பு எங்க நடந்தாலும் தப்பு தானே. இதுல என்ன தென்னிந்தியா வட இந்தியாங்கிற பிரச்சனை எங்க இருக்கு? வட இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா அயோத்தி கோயிலே அந்த பிரச்சனை வந்த பொழுது இந்த ஏன்னா இது செஞ்சது பூரா அவங்க தானே, அவங்க தானே கோயில் கட்டினாங்க. இந்த இந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா பல லீக்கேஜ் இருக்கு. அயோத்தி ராமர் கோயில்ல கசிஞ்சிச்சு, நாடாளுமன்றம் புதுசா கட்டினாங்க அது கசிஞ்சிச்சு, நீட்டு பேப்பரு கசிஞ்சிச்சு. எனவே கசிவதுல ஒன்றும் வட இந்தியா தென்னிந்தியாங்கிற பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப இங்க தென்னிந்தியாவிலேயே பழனியில மூவே முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு நடத்துறாரு. அதை வந்து இது வந்து முருகனுக்கே ஆகாது அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. அதனால இது தென்னிந்தியா வட இந்தியாங்கிற பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த tirupati கோயில் என்பது இந்தியா முழுவதும் சொந்தமானது. அந்த தப்பு நடந்திருந்தா தப்பு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு என்னங்கிறது நமக்கு தெரியல. எனவே இப்ப என்ன, இப்ப அங்க மட்டும் இந்துக்கள் வந்து என்ன செஞ்சிருக்க போறாங்க? எங்க எல்லா கோயில்லையும் வந்து எது நடந்தாலும் தப்பு தான். எனவே இந்த தென்னிந்தியா வட இந்தியாங்கிற பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம ஒண்ணும் அதுல எந்த வகையிலையும் நம்மளும் ஒன்றும் இழைச்சவங்க கிடையாது பக்தியில எல்லாம்.
இந்துக்களுடைய உணர்வை கொச்சைப்படுத்தினால் வட இந்திய இந்துக்கள் வந்து ஆக்ரோஷமா அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. ஆனா தென்னிந்தியாவில வந்து அவங்களால அதை பண்ண முடியல, எளிதில் கடந்து போறாங்கன்றதுதான் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல, இங்க வந்து கேள்விக்கு உள்ளாக்குறாங்க. ஐயா இது வந்து ஒருத்தர் இப்படி இப்படி சொல்லும் பொழுது இது உண்மைதானா அப்படின்னு நம்மள மாதிரி பேசுறோம் இல்லையா? அங்க என்ன சொன்னா அடுத்த நிமிஷம் அது வந்து தீ மாதிரி பிடிச்சிடும். இப்ப அதனாலதான் அங்க வட இந்தியாவில laddu பிரசாதமே பூந்தியை கொடுத்து முடிச்சு விட்டுறாங்க. எதுக்கு வம்பு, அதை உருட்டினா தானே ஏதாவது சேர்ந்து வரும் அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா அங்க பல வட இந்திய கோயில்கள்ல நம்ம போறப்ப இந்த laddu பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வகையான பிரசாதங்கள் இருக்கு. எனவே இவங்க இவங்க நினைக்கிற அளவுக்கு வட இந்தியா இல்லை. இப்ப ஏதோ ஆந்திராவே பாத்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே இருந்த ஆட்சி மீதான அதிருப்தியில பிஜேபியோட சேர்ந்து தெலுங்கு தேசமும் தெலுங்கு தேசம் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டாங்களே தவிர கர்நாடகத்துல முடியல, தமிழ்நாடுல முடியல, கேரளாவுல முடியல. ஆனா இங்கெல்லாம் கோயில்கள் இருக்கு, இங்க ஒன்றும் பக்தியில குறைவு கிடையாது. இவங்க ஒரு வகையான பக்தியை டிசைன் பண்றாங்கல்ல, ஆ ஊன்னா கிளம்புறது. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப வந்து இப்ப பிஜேபி வந்து ஒன்றிய அரசு இதுல வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுக்கலாமே. இந்தியா மாட்டு இறைச்சின்னு சொன்னாலே ஆளை அடிச்சு கொள்றீங்க. அதுக்கப்புறம் எங்க வர்ற சாமி கும்பிடுறவங்களுக்கே நீங்க மாட்டு மாமிசத்தை கலந்து கொடுத்தீங்க, கொழுப்பை கலந்து, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு வேற சொல்றாங்க. இது நல்ல கொழுப்பா கெட்ட கொழுப்பான்னு வேற தெரியல. மனித உடல்ல சொல்லும் பொழுது இது நல்ல கொழுப்பு, அது நல்லது, ஆனா கெட்ட கொழுப்பு அப்படின்னு இது இந்த கோயில்ல கலந்துருந்தா அது கெட்ட கொழுப்பு தான். அது உண்மையா பொய்யாங்கிறதை உணர்ச்சி வசப்படாமல் ஆய்வக சோதனைக்கு அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தி ஆன்மீகவாதிகளுடைய ஐயப்பாட்டை போக்கி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சஞ்சலத்தை போக்குறதுதான். ChandrababuNaidu வந்து இது மாதிரி கடந்த காலங்கள்ல பல வேலைகளை இது மாதிரி பார்த்திருக்கிறாரு. எனவே அவங்க ஆட்சியாளர்கள் சொல்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுல வட இந்தியா மாதிரி உங்களால பத்த வைக்க முடியல அப்படிங்கிறது என்னன்னா, இங்க வந்து திருக்குறள்ங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிறத வள்ளுவருடைய பொருள். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எந்த laddu யார் வாய் சொன்னாலும் உருட்டினாலும் அந்த லட்டினுடைய மெய்த்தன்மை காண்பது அறிவு என்பதுதான் தென்னிந்தியாவினுடைய மரபு. வட இந்தியாவிலையும் எல்லாரும் நம்ப மாட்டாங்க. உங்க ரெண்டு பேரும் இவங்க தென்னிந்தியா வட இந்தியான்னு பிரிக்கிறது இவங்களுக்கு விழுந்த அடியிலிருந்து இதை வச்சு ஒரு உருட்டு உருட்டலாமா, உனக்கு சொல்ல இப்ப சொல்லுவாங்கல்ல, நீ நல்லா உருட்டுறமா அப்படின்னு. எனவே இந்த லட்டை வச்சு உருட்ட முடியுமான்னு பாக்குறாங்க. எத்தனையோ உருட்டு உருட்டிட்டாங்க தென்னிந்தியாவுல. எனவே இது வந்து இப்ப ஆந்திராவுல கிடைச்சது கூட பிஜேபிக்கான வெற்றி இல்லை, ஏற்கனவே இந்த ஆட்சி மீதான அதிருப்தியிலே இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். எனவே எது உண்மையோ, லட்டுல என்ன இருந்தது என்பதை வெளியே கொண்டு வந்தா நல்லது என்பதுதான் நம்முடைய விருப்பமும் கூட.
ரொம்ப நன்றி சார், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. ஆஹ் இந்த தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.